Welcome to Krishna Academy. நாம பத்து பாட்டு நூல்கள் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இன்னைக்கு நாம பார்க்க போறது மலைபடுகடாம். ஓகேவா? இது வந்து நியூ புக்ல 12th ஸ்டாண்டர்ட்ல இயல் 2ல ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க. அது போக நம்ம அவுட் ஆஃப் புக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் பாடல் பார்த்துடலாம். ஓகே, பாடலோட அர்த்தத்தை நான் சொல்லிடுறேன், அதுக்கடுத்து லைன் பை லைனா பார்ப்போம். ஸோ மலைபடுகடாம் நூலை என்னன்னு சொல்லுவாங்கன்னா கூத்தராற்றுப்படை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கூத்தராற்றுப்படைன்னா என்னன்னா, கூத்தர்கள் இருப்பாங்க இல்லையா, அதாவது பாணர்கள், பாடல் பாடி வந்து பரிசில் பெறுறவங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மன்னரை தேடி போயிட்டு அவங்களோட சிறப்புகள் எல்லாம் சொல்லி பாடலா பாடுவாங்க. மன்னர்கள் அதுக்கு அவங்களுக்கு பரிசும் கொடுப்பாங்க. கரெக்டா? இந்த மாதிரி பரிசு பெற்றுட்டு வந்த ஒரு கூத்தர் மன்னரை தேடி போற இன்னொரு ஒரு கூத்தருக்கு அட்வைஸ் பண்ற மாதிரி இந்த பாடல் வந்திருக்கும். சரியா? எந்த வழியா போகணும், மன்னரை வந்து எந்த மாதிரி சிறப்பிச்சு பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி பரிசு பெற்றவர் பரிசு பெற போறவருக்கு அட்வைஸ் பண்றார். ஓகேவா? ஏன்னா அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு இல்லையா, ஆல்ரெடி அவர் அரசரை போய் பார்த்து பாடி பரிசு பெற்றுட்டு வந்துட்டாரு. அதனால அவர் வந்து இப்ப புதுசா வர்ற கூத்தருக்கு அட்வைஸ் பண்ணுவாரு. இதுதான் பாடலா கொடுத்திருக்காங்க. சரியா? சோ பாடல் பார்ப்போம். அன்று அவன் அசையி அல் சேர்ந்து அல்கி. சோ ஆல்ரெடி பரிசு பெற்றுட்டு வந்த கூத்தர் வந்து என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து பகல்ல வந்து இளைப்பாறிட்டு போங்க. அசையி அப்படின்னா இளைப்பாறிட்டு போகணும். சரியா? அதாவது ரெஸ்ட் எடுத்துட்டு போங்க. அல் சேர்ந்து அல்கி அப்படின்னா நைட்டும் சேர்ந்து ரெஸ்ட் எடுங்க, ஒரே தான் நடந்துட்டே இருக்காதீங்க அப்படின்னு சொல்றாரு. சரியா? கன்று எரி ஒல்லினர் கரும்போடு மலைந்து. கன்று எரி அப்படின்னா பாக்குறதுக்கு நெருப்பு மாதிரி இருக்கிற மலர்களை வந்து உங்க சுற்றத்தோட சேர்ந்து தலையில வச்சு சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்றாரு. சரியா? சேர்ந்த செயலை செப்பம் போகி அப்படின்னா அசோக மலர்கள் நிறைந்த அந்த பாதை வழியா போங்க அப்படின்னு சொல்றாங்க. அலங்கு கலை நரலும் ஆரிப்படுகர். நரலும் அப்படின்னா ஒலிக்கும்னு அர்த்தம். அதாவது மூங்கில் மரங்கள் வந்து சவுண்டு கொடுத்துட்டு இருக்கோம், அந்த வழியா கீழே இறங்கி போய் அந்த ஊருக்கு போங்க அப்படின்னு சொல்றாங்க. சரியா? சிலம்பு அடைந்திருந்த பாக்கம் எய்தி. பாக்கம்னா அந்த ஊர். சரியா? சோ படுகர் அப்படின்னா பள்ளம். அதாவது மூங்கில்கள் இருக்கிற தோப்புக்கு பக்கத்துல வந்து பள்ளம் இருக்கும், அது வழியா இறங்கி கீழே போனீங்கன்னா அந்த ஊர் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. நோனா செருவின் வளம்படு நோந்தால் மான விரல்வேல் வைரியம் எனினே. அங்க போய் நீங்க என்ன சொல்லணும் அப்படின்னா, நன்னன்கிற அரசர் இருக்காரு இல்லையா, அதாவது பகைவர்களே இல்லாமல் போர் செய்யக்கூடிய அரசர், அந்த அரசரோட கூத்தர் நானு அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு ஆல்ரெடி பரிசு வாங்கிட்டு வந்த கூத்தர் சொல்றாரு. சரியா? வைரியம் அப்படின்னா கூத்தர் அப்படின்னு அர்த்தம், பாடல் பாடுறவங்க. நும்மில் போல நில்லாது புக்கு. அந்த ஊர்ல போய் அப்படி சொல்லிட்டு நீங்க என்ன செஞ்சுக்கலாம், எந்த வீட்டுக்குள்ளனாலும் உங்க வீடு மாதிரி உள்ள போய்க்கலாம். நும்மில் போலனா உங்க வீடு மாதிரி நீங்க உள்ள போயிருங்க. கிளவிர் போல கேளாது கெளியி சேட்புலம்பு அகல இனிய கூறி. உங்க வீடு மாதிரி நீங்க உள்ள போலாம். அங்க இருக்கவங்க எல்லாருமே இவ்வளவு தூரம் நீங்க நடந்து களைச்சு போய் வந்திருப்பீங்க இல்லையா, சோ உங்க மனசுக்கு ஆறுதலா இனிய சொற்களை சொல்லுவாங்க.
அப்படிங்கிறார். சரியா? பருவு குறை பொழிந்த நெய்க்கண் வேவையோடு குருவு கண் இரடி பொம்மல் பெருகுவீர். இந்த மாதிரி நீங்க அவங்கள்ட்ட பேசும்போது அவங்க உங்களுக்கு என்ன கொடுப்பாங்க அப்படின்னா, மாமிசத்தை நெய்ல வேக வச்சு திணை சோறோட சேர்த்து உங்களுக்கு சாப்பிட கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரியா? இரடி அப்படின்னா திணைன்னு அர்த்தம், பொம்மல்னா சோறு, வேவைனா வேக வைத்த. ஓகேவா? நெய்ல வேக வைத்த மாமிசத்தை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரியா? சோ நன்னனோட ஊர் மக்கள் அந்த அளவுக்கு நல்ல மக்களா இருக்காங்களாம். சரியா? நன்னனை பாடுறதுக்காக நாங்க வந்திருக்கோம்னு சொன்னா அவங்க வீட்டுக்குள்ள யாரனாலும் உள்ள விட்டுருவாங்களாம். அதே மாதிரி அவங்களுக்கு தேவையான சாப்பாடும், அதுவும் மாமிச சாப்பாடும் கொடுக்கறதா வந்து ஆல்ரெடி அங்க போயிட்டு வந்த கூத்தர் வந்து போக போற கூத்தருக்கு சொல்லிட்டு இருக்காரு. ஓகேவா? சோ ரொம்ப சிம்பிளான பாடல் தான். கொஸ்டின் ஆன்சர் பாத்துருவோம். கொஸ்டின் 1, இப்பாடலை பாடியவர் யார்? பெரும் கௌசிகனார். கொஸ்டின் 2, மலைபடு கடாமில் எத்தனை பாடலடிகள் உள்ளன? 583 பாடலடிகள். கொஸ்டின் 3, மலைபடுகடாமின் வேறு பெயர் என்ன? கூத்தராற்றுப்படை. இது ரொம்ப முக்கியம். இந்த ப்ரீவியஸ் இயர்ல நிறைய டைம் கேட்டிருக்காங்க. சரியா? ஏன்னா ஒரு கூத்தர் வந்து இன்னொரு கூத்தருக்கு வந்து அட்வைஸ் பண்ணி அவங்க மனசு கஷ்டத்தை குறைக்கிறாரு இல்லையா, ஆற்றுப்படுத்துறாரு இல்லையா, எப்படி போகணும்னு சொல்றாரு, என்னென்ன பண்ணணும்னு சொல்றாரு. அதனால இந்த நூலுக்கு வந்து கூத்தராற்றுப்படைன்னு பேர் வந்திருக்கும். கொஸ்டின் 4, மலைபடுகடாம் பெயர் காரணம் என்ன? மலையை யானையாக உருவகம் செய்து மலையில் எழும் பல வகை ஓசைகளை அதன் மதம் என்று விளக்குவதால் இதற்கு மலைபடுகடாம் என்று பெயர் சூட்டப்பட்டது. மலை அப்படின்னா ஒரு பெரிய பாறை இல்லையா, அதை வந்து யானையா உருவகம் செஞ்சுட்டு, மலை அப்படின்னா அதுல நிறைய மரங்கள் இருக்கும், அந்த மரங்கள்ல நிறைய விலங்குகள்லாம் வாழ்ந்துட்டு இருக்கும். அந்த விலங்குகள்லாம் நிறைய சத்தம் கொடுக்குமா, அந்த சத்தத்தை வந்து அந்த பெரிய யானை வந்து மதம் பிடிக்கிறனால கொடுக்குற சத்தம் அப்படின்னு உருவகப்படுத்தி பாடுறதுனால இந்த நூலுக்கு மலைப்படுகடாம்னு பேர் வச்சிருக்காங்க. ஓகேவா? கொஸ்டின் 5, மலைபடுகடாமின் பாட்டுடைய தலைவன் யார்? நன்னன் என்னும் குறுநில மன்னன். ஓகே, இந்த கூத்தர்கள் எல்லாமே இந்த நன்னன்ட்ட தான் போய் பரிசு பெறதுக்காக போறாங்க. ஓகே, கொஸ்டின் 6, மலைபடுகடாம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? இரணிய முட்டத்து பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார். ஓகே, கொஸ்டின் 7, ஆற்றுப்படை என்றால் என்ன? ஆற்றுப்படுத்தும் கூத்தன் வள்ளலை நாடி எதிர்வரும் கூத்தனை அழைத்து, யாம் இவ்விடத்தே சென்று இன்னவெல்லாம் பெற்று வருகின்றோம், நீயும் அந்த வள்ளலிடம் சென்று வளம் பெற்று வாழ்வாயாக என்று கூறுதல் ஆற்றுப்படை. ஓகேவா? கொஸ்டின் 8 பார்ப்போம். இப்பாடலின் பொருள் யாது? ஆற்றுப்படுத்தும் கூத்தன் பரிசில் பெறப்போகும் கூத்தரை பகலில் இளைப்பாரி செல்லுமாறும் இரவில் சேர்ந்து தங்குமாறும் கூறினார். மேலும் எரியும் நெருப்பை போல ஒளிரும் பூங்கொத்துக்களை சுற்றத்தோடு அணிந்து கொள்ளுங்கள் என்றார். சிவந்த பூக்களை கொண்ட அசோக மரங்களை உடைய பொருத்தமான பாதையில் செல்லுமாறும் அசையும் மூங்கில் ஓசை எழுப்பும் கடின பாதையில் சென்று மலை சரிவில் உள்ள சிற்றூரை அடையுமாறும் கூறினார்.
அங்குள்ளவர்களிடம் பகைவரை பெறாமல் போர் செய்யும் வலிய நன்னனின் கூத்தர்கள் என்று சொல்லுமாறு கூறினார். அதன் பிறகு நீங்கள் உங்கள் வீட்டிற்குள் போவது போலவே அவர்களுடைய வீட்டுக்குள் உரிமையுடன் நுழையுங்கள் என்றார். நெய்யில் வெந்த மாமிசத்தின் பொரியலையும் திணை சோற்றையும் உணவாக பெறுவீர்கள் என்றார் ஆற்றுப்படுத்தும் கூத்தன். ஓகேவா? சோ இதுதான் பாடலோட மொத்த பொருள். சொல்லும் பொருளும் பார்ப்போம். அசையி இளைப்பாரி, அல்கி தங்கி, கடும்பு சுற்றம், நரலும் ஒலிக்கும், ஆரி அருமை, படுகர் பள்ளம், வைரியம் கூத்தர், வேவை வெந்தது, இரடி திணை, பொம்மல் சோறு. இலக்கண குறிப்பை பார்ப்போம். அசையி கெளியி அப்படின்னா சொல்லிசை அளபடைகள். பருவுக் குரு ஊக்கன் செய்யுளிசை அளபடைகள். ஓகேவா? அவுட் ஆஃப் புக் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மலைபடுகடாமின் பாவகை எது அப்படின்னா ஆசிரியப்பா. நமக்கு தெரியும் இல்லையா, பத்து பாட்டுல இருக்கிற எல்லா நூல்களுக்குமே பாவகை ஆசிரியப்பா தான். கொஸ்டின் 2, பண்டைய இசை கருவிகளை பற்றி மிகுதியாக கூறும் பத்து பாட்டு நூல் எது அப்படின்னா மலைபடுகடாம். கொஸ்டின் 3, ஆற்றுப்படை நூல்களில் அடியளவில் பெரிய நூல் எது அப்படின்னா மலைபடுகடாம். எத்தனை அடிகள் இருக்கு மலைபடுகடாம்ல? ஞாபகம் வருதான்னு பாருங்க, மேல பார்த்தோம். கொஸ்டின் 4, சிவனை காரி உண்டி கடவுள் என்று கூறும் பத்துப்பாட்டு நூல் எது? மலைபடுகடாம். கொஸ்டின் 5, மலைபடுகடாம் மூலம் நாம் அறிந்து கொள்ளும் செய்திகள் யாவை? நன்னனை அடையும் வரை வழியில் உள்ள ஊர்கள், காடுகள், மக்கள் இயல்பு, விருந்தினரை உபசரிக்கும் முறை, நன்னனின் கொடை சிறப்பு. சரியா? இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கொஸ்டின் 6, பத்து பாட்டில் பத்தாவதாக அமையும் நூல் எது அப்படின்னா மலைபடுகடாம். கொஸ்டின் 7, மலைபடுகடாமின் முதல் பாடல் எந்த இசைக்கருவியை புகழ்ந்து பாடியுள்ளது அப்படின்னா யாழ். ஸோ மலைபடுகடாம் நூலை பாட ஸ்டார்ட் பண்ணும் போதே ஸ்டார்டிங்லேயே வந்து பெருங்கௌசிகனார் யாழை ரொம்ப புகழ்ந்து பாடிட்டு தான் மற்ற பாடல்களை ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். சரியா? கொஸ்டின் 8, மலைபடுகடாம் ஒரு புறத்திணை நூல். நன்னன்கிற மன்னரோட கொடை சிறப்பை பத்தி பாடுறாங்க இல்லையா? சோ இது ஒரு புறத்திணை நூல். கொஸ்டின் 9, இரணியமுட்டம் எங்கு உள்ளது? மதுரை அடுத்து உள்ள ஆனைமலை அழகர்மலை மலைப்பகுதி. அதை என்ன சொல்லியிருக்காங்கன்னா இரணியமுட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? கொஸ்டின் 10, நன்னன் ஆட்சி செய்த பகுதி எது? ஜவ்வாது மலைப்பகுதியும் அதனை சூழ்ந்த பகுதிகளும். கொஸ்டின் 11, கூத்தரை களம்பெரு கண்ணுளர் என்று கூறும் நூல் எது அப்படின்னா மலைபடுகடாம். கொஸ்டின் 12, மக்களின் உணவு பழக்கம் குறித்து கூறும் பத்துப்பாட்டு நூல் எது? மலைபடுகடாம். கொஸ்டின் 13, நன்னனின் தலைநகரம் எது? செங்கண்மா. கொஸ்டின் 14, நன்னனின் மலை எது? நவிரமலை. கொஸ்டின் 15, நன்னனின் ஆறு எது? சேயாறு. கொஸ்டின் 16, மலைபடுகடாமில் உள்ள மேற்கோள்களில் சில. இட்டையெல்லாம் பெட்டாங்கு விளைய பெயரோடு வைகிய வியன்கண் இரும்புணம்.
தலைநாள் அன்ன புகழோடு வழி சிறந்து பல நாள் நிற்பினும் பெருகுவீர். சரியா? இதெல்லாம் மலைபடுகடாம இருக்கிற சில லைன்ஸ். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்த்துருவோம். கொஸ்டின் 1, பத்து பாட்டு நூல்களுள் 583 அடிகளை கொண்ட நூல் எது அப்படின்னா மலைபடுகடாம். இதை அப்படியே மாத்தியும் கேட்பாங்க. மலைபடுகடாம் என்ற நூலில் எத்தனை பாடலடிகள் உள்ளன அப்படின்னு கேட்டாங்கனாலும் 583 அடிகள். கொஸ்டின் 2, மலைபடுகடாம் என்ற நூலுக்கு வழங்கப்படும் வேறு பெயர் எது? கூத்தராற்று படை. ஓகேவா? கொஸ்டின் 3, கூத்தராற்று படை என்ற சிறப்பு பெயர் பெற்ற பத்து பாட்டு நூல் எது அப்படின்னா மலைபடுகடாம். மாத்தி கேட்டிருக்காங்க பாருங்க. கொஸ்டின் 4, பொருந்தாத இணையை குறிப்பிடுக. என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க? சிற்றிலக்கியங்கள் 96 கொடுத்துருக்காங்க, கரெக்டு. திருக்குறளை முப்பால்னு சொல்லுவோம், அதுவும் கரெக்டு. மலைபடுகடாம கூத்தராற்று படைன்னு சொல்லுவோம், அதுவும் கரெக்டு. லாஸ்டா பரிபாடலை 10 பாட்டு நூல்னு கொடுத்துருக்காங்க. கரெக்டா தப்பா? தப்பு இல்லையா? ஏன்னா பரிபாடல் ஒரு 8 தொகை நூல், அது வந்து 10 பாட்டுல வராது. ஸோ அது தப்பு. கொஸ்டின் 5, நல்லிகை கடாம்புனை நன்னன் வெற்பில் வெல்புகழ் அனைத்தும் மேம்பட தக்கோன் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா மலைபடுகடாம். நன்னன்கிற வார்த்தை வந்திருக்கு பாத்தீங்களா? சோ நன்னன் அப்படிங்கிற மன்னனை பாட்டுடை தலைவனா கொண்ட ஒரு நூல் அப்படின்னா அது மலைபடுகடாம் தான். சோ நம்ம அதை வச்சு கூட ஈஸியா கெஸ் பண்ணி அடிச்சிடலாம். ஓகேவா? சோ மலைபடுகடாம் ஒரு சின்ன டாபிக் தான். ஸோ சீக்கிரம் முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் டாபிக்ஸ்லாம் நம்ம வேகமாவே அப்லோட் பண்ண போறோம். ஏன்னா டெய்லி ஒரு 10 பாட்டு நூல்னு படிச்சோம்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப டைம் ஆயிரும். 2 டாபிக்ஸ் அல்லது 3 டாபிக்ஸ் வந்து நம்ம ஒரே நாளே என்ன கொடுக்க போறோம். ஸோ படிக்கிறத ஸ்பீட் அப் பண்ண ஆரம்பிச்சிருங்க. நெக்ஸ்ட் இயர் தானே எக்ஸாம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு ரொம்ப பொறுமையா படிச்சுட்டு இருக்காதீங்க. ஏன்னா தமிழ் வந்து கடல் மாதிரி இருக்கு. மேக்ஸ் கூட நம்ம லாஸ்ட்ல ஒரு 1 மந்த் முன்னாடி உட்காந்து இம்பார்ட்டன்ட் ஃபார்முலாஸ் எல்லாம் படிச்சுட்டு போய் ஃபுல் மார்க் வாங்கிடலாம். ஆனா தமிழ் அப்படி கிடையவே கிடையாது. நம்ம இப்ப இருந்தே படிச்சாதான் திரும்ப திரும்ப டெஸ்ட் போட்டு பார்த்து எக்ஸாமுக்கு முன்னாடி ஃபுல் டெஸ்ட் எல்லாம் போட்டு பாத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு 95+ எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டி அதிகம். அதனால ரொம்ப பொறுமையா அசால்ட்டா படிச்சுட்டு இருக்காதீங்க. அப்பப்போ கொடுக்குற டாபிக்ஸை ஃபுல்லா படிச்சிருங்க. நம்ம டெஸ்ட்டும் வச்சுட்டு இருக்கோம் சிலபஸ் வைஸா. டெஸ்ட்டை ஃபுல் அண்ட் ஃபுல் அட்டன் பண்ணி எவ்வளவு மார்க் வருதுன்னு உங்களை நீங்களே அனலைஸ் பண்ணுங்க. இது எல்லாமே ரொம்ப முக்கியம். அசால்ட்டா இருக்காதீங்க. நல்லா படிச்சீங்கன்னா கண்டிப்பா நெக்ஸ்ட் இயர்ல ஜாப் போயிடலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். Thank you.